தாயாருடைய திருமுகமண்டலத்தை சேவித்தோம்னா ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலிவரம் வஹதே விஹீர்ய அஸ்மை நகிஞ்சித் உச்சிதம் கிருதமித்யதாம்ப துவம் லஜ்ஜசே கதய கோயம் உதாரபாவ. பராசர பட்டர் சாதிக்கிறார், நம்ம கீழே கிடக்கிற கையை எடுத்து தாயாரை நோக்கி கூப்பினோம்னால் உடனே அவள் ஐஸ்வர்யத்தையாக கொடுத்துருவலாம், கைவல்யம் கொடுக்கலாம், மோட்சம் கொடுக்கலாம், எல்லாத்தையும் கொடுத்துட்டோமே, இவன் கை கூப்பினத்துக்கு தகுந்தாப்புல பரிசு கொடுக்கறதுக்கு இன்னும் நம்மகிட்ட ஒன்றும் இல்லையே அப்படின்னு வெட்கப்பட்டு தலையை குனிஞ்சிட்டு இருக்கே, இது என்ன வள்ளல் தன்மை, என்ன வள்ளல் தன்மை என்ன பட்டர் கொண்டாடுறார். அவ வெட்கப்பட்டு தலையை குனிஞ்சிட்டு இருக்கிறது பெருமாளிடத்தில் இருக்கிற வெட்கம், தன்னுடைய மணவாளனுடைய அருகாமையில் அவள் வெட்கப்பட்டிருக்காள். ஆனால் பட்டர் சாதிக்கிறார், கொடுக்கறதுக்கு ஒண்ணுமில்லேன்னு என்ன வெட்கம், என்ன வள்ளல் தன்மை உனக்கு. மாதர் மைதிலி ராட்சசி ஸ்துவைத தெய்வ ஆர்தராபராதாஸ்துவயா ரக்ஷந்தியா பவனாத்மஜாத் லகுதரா ராமஸ்ய கோஷ்டீகிருதா காகந்தஞ்ச விபீஷணம் சரணமிதி உக்திக்ஷமோ ரக்ஷிதா. பிராட்டி அனைவரையும் காப்பாள், பெருமான் சரணம்னு சொன்னவனை காப்பான், ஆனா பிராட்டி சரணம்னு சொல்லாதவர்களையும் காப்பான். அப்படி உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகிட்டதநேம கடாட்சலீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதள மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. நம ஸ்ரீரங்க நாயக்கியை யத்ப்ரூ விப்ரம பேததா ஈசேஷிதவ்ய வைஷம்ய நிம்னோன்னதமிதஞ்சகத் என்று தாயார் எப்போதும் வீறு கொண்டு விளங்குகிறாள். இங்கே இவளுக்கு திருநக்ஷத்திரம் உத்தரம் திருநக்ஷத்திரம்.